உடலினோடு போய் மேலும் உயிரினோடு மாயாத உணர்வினோடு வானோடு முது தீயோடு உடலினோடு போய் மேலும் உயிரினோடு மாயாத உணர்வினோடும் வானோடு முது தீயோடு உளவையோடு நீரோடு புவியினோடு வாதாடும் ஒருவரோடு மேவாத தனிஞான. உளவையோடு நீரோடு புவியினோடு வாதாடும் ஒருவரோடு மேவாத தனிஞான. உடலினோடு போய் மேலும் உயிரினோடு மாயாத உணர்வினோடும் வானோடும் முது தீயோடு உளவையோடு நீரோடு புவியினோடு வாதாடும் ஒருவரோடு மேவாத தனிஞான. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா. சுடரினோடு நாள் வேதம் முடியினோடும் ஊடாடு துரிய ஆகுலாதீத சிவரூபம் தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடுமுவாயம் ஏதோ சொல்லருள்வாயே. சுடரினோடு நாள் வேத முடியினோடும் ஊடாடு துரியாகுலாதீத சிவரூபம் தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடுமுபாயம் ஏதோ சொல்லருள்வாயே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா. மடலராத வாரீஜ அடவி சாடி மாறான வரிவரால் குவால் சாய அமராடி மதகு தாவி மீதோடி உளவரால் அடாதோடி மடையை மோதி ஆரோடும் தடமாக. மடலராத வாரீஜர் அடவி சாடி மாறான வரிவரால் குவால் சாய அமராடி மதகு தாவி மீதோடி உளவரால் அடாதோடி மடையை மோதி ஆரோடும் தடமாக. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா.
கடல் புகா மகா மீனை முடிகி வாழை தான் மேவு கமலவாவி மேல் வேழு மலர்வாவி கடவுள் நீளமாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கடல் புகா மகா மீனை முடிகி வாழை தான் மேவு கமலவாவி மேல் வீழு மலர்வாவி கடவுள் நீளமாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கடல் புகா மகா மீனை முடிகி வாழை தான் மேவு கமலவாவி மேல் வீழு மலர்வாவி கடவுள் நீளமாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடுமுபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. கடவுள் நீளமாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கடவுள் நீளமாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. தொலைவில்லாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடுமுபாயம் ஏதோ சொல்லருள்வாயே. தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடுமுபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. கடவுள் நீளமாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர் பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா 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 வேல் முருகா வேலவா வேல் முருகா வேலவா.